வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் 10ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம மார்கழி மாசத்தோட அமாவாசை இன்னைக்கு நைட்டு நமக்கு ஆரம்பமாகுது. இன்னைக்கு நைட்டு 8:05 நமக்கு இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகுது. பொதுவா அமாவாசை நாள்ல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். அதனால நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். அதுவும் மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். அடுத்ததா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் வெளியேறதுக்கான பரிகாரங்களை இந்த அமாவாசை நாள்ல நாம செய்வோம். அந்த வகையில இந்த மார்கழி மாசத்தோட அமாவாசை நாள்ல இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு பொருளை உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்கினாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும், ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்துக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே ஒரு பொருள் இருந்தாலே போதும். எல்லாருக்கும் எளிமையா கிடைக்கக்கூடிய பொருளை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். அது என்ன பொருள், இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஜனவரி மாசம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு நைட்டு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி, ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். 5 வெந்தயத்தை கையில வச்சுக்கிட்டு அந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க சொன்னாலே போதும், நீங்க நினைச்ச காரியம் 24 மணி நேரத்துக்குள்ளேயே நிறைவேறும். இது என்ன பரிகாரம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோவோட லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. வீடியோவோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் மேல ஐகார்ட்லயும் இருக்கும். அடுத்ததா நாளைக்கு நமக்கு மார்கழி மாசத்தோட அமாவாசையோட ஹனுமன் ஜெயந்தியும் இருக்கு. இந்த ஹனுமன் ஜெயந்தி இருக்கக்கூடிய நாள்ல பூஜை அறையில எழுதி வைக்க வேண்டிய ஒரு மெத்தடை பத்தி நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஹனுமன் ஜெயந்தி இருக்கக்கூடிய நாள்ல 1 ரூபாய இப்படி வச்சுட்டு நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்குறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இப்போ நாம இந்த பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோல நான் ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. ஆனா உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செய்யணும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க.
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம் பழத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த எலுமிச்சம் பழத்துல எழுதுறதுக்கு ஸ்கெட்ச் பேனாவையோ மார்க்கரையோ நீங்க எடுத்துக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய ஸ்கெட்ச் பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர் இல்லைன்னா மட்டும் ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையோ ஸ்கெட்ச் பேனாவையோ நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். அதாவது பெரியவங்க எல்லாருமே செய்யலாம். குழந்தைங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். ஏன்னா இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டமும் பெரியவங்களுக்கு தான் இருக்கும். குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கல, நல்லா படிக்கணும், அதுக்கு இந்த அமாவாசை நாள்ல எப்படி திருஷ்டி சுத்தி போடுறதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை வச்சு நீங்க சுத்தி போடுங்க. மத்தபடி இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே செய்யலாம். உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் நடக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குன்னா அவங்கள இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இப்படி ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல தலைக்கடியில வச்சுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா வச்சுக்கலாம். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்தை நினைச்சு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்துல இப்ப நான் சொல்ல போற நம்பரை எழுதுங்க. ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் தடைகளையும் நீக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் தான் இது. அதே மாதிரி பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான கெட்ட சக்திகளையும் கந்திருஷ்டிகளையும் கூட இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு நீக்கி கொடுக்கும். இப்போ அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன், நானும் சொல்லி காமிக்கிறேன். 0927 0927. இந்த ஏஞ்சல் நம்பரை ஒரே ஒரு முறை மட்டும் எலுமிச்சம்பழத்துல நீங்க எழுதிக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க. கண்ணால அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்துக்கிட்டே உங்களால முடியும்னா நீங்க வாய் விட்டு கூட அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லலாம். அப்படி வாய் விட்டு சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறவங்க மனசுக்குள்ளேயே கூட சொல்லிக்கோங்க. இந்த மாதிரி உங்க கஷ்டத்தை சொன்னதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க தலகாணி கடியில வச்சிருங்க. தலகாணி வச்சு தூங்கக்கூடிய பழக்கம் இல்லாதவங்க தலைக்கடியில ஏதாவது ஒரு பெட்ஷீட்டை வச்சு அதுக்கு அடியில இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்க தலைய 3 முறை சுத்திட்டு கால் படாத இடத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க தூக்கி போட்டுருங்க.
இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. தேவக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம் பழத்துல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பரை எழுதி இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். இந்த பரிகாரத்துக்கு தாந்திரிக முறையையும் ஏஞ்சல் நம்பரையும் நாம பயன்படுத்துறோம். அதனால இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா எல்லாருக்குமே வேலை செய்யும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறையறத நீங்களே கண்கூடா உணருவீங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.